படைத்த ரப்பு சொல்றான் என்ன நோக்கி நீ நடந்து வா ஒரு முயற்சி எடு ஒரு நீத்து வை தோன எக்ஸ்ட்ரா தொழுறேன் தோ எக்ஸ்ட்ரா வனை பாதத்தை செய்யறேன் எல்லா தலை எனக்கு நேரான வழியா காட்டு எல்லா இடத்துல நோக்கி கொஞ்சம் நகர்ந்து போங்க எல்லா இடத்துல நடந்து வாங்க ஓடி வரேன்னு சொல்றான் நம்முடைய ரப்பு அல்லாஹத்துல எப்ப ஏற்பட்ட அருளை கொடுத்திருக்கா பாருங்க இதுக்கு அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தை அல்லாஹத்துல சொல்லி காட்டுகின்றான் கடமையான ஒன்றை தவிர என்னுடைய பிரியத்தை யாரும் பெறுவது கிடையாது நம்ம கடமையான தொழுகை தொழுகிறோம் கடமையான நோம்பு வைக்கிறோம் இதெல்லாம் இருக்கும் தான் பிரியம் கிடைக்குது அந்த பிறகு அல்லாஹத்தை சொல்கின்றான் நஃபிலான இபாதத்துகள் மூலம் அவன் நெருங்கிக்கிட்டே இருக்கான் என்னுடைய க்ளோஸ் ஆயிட்டே இருக்கிறான் இருக்கிற நெருக்கம் என்பது கூடுதலான நஃபீல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவான இபாதத்துக்கு மூலம் ஹத்தா இஹிப்பு ஒரு கட்டத்தை நான் ஒரு விஷயம் இதுதான் பிறகு சொல்கின்றான் அவன் கேட்கிற காதாக நான் மாறிடுறேன் நான் மாறிடுறேன் பற்றுகிற கையாக நடக்கிற கால்களாக நான் மாறுகிறேன் கேட்டதை எல்லாம் கொடுப்பேன் என்று அல்லாஹத்தா சொல்லி காட்டுகின்றான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே ஏதேனும் ஒரு புதிய முயற்சியை நம் உலக வாழ்க்கையில் நாம் தயாரிக்கிறோம் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் அதற்கு நம்மால் இயன்ற விஷயத்தை நம்முடைய அனைத்து விஷயங்கள் அனைத்து உடல் உழைப்பு அனைத்து சிந்தனைகளுமே அதில் செலுத்தி அதில் வெற்றி பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்கும் ஒரு வேலைக்கு ஒருத்தர் முயற்சி செய்கிறார் இந்த கம்பெனியில் எனக்கு வேலை கிடைக்கணும் அதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் என்று ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து இந்த கேள்வி கேட்பாங்களா இப்படி நம்ம பண்ணலாமா அப்படி பண்ணலாமா என்று சொல்லி இது சார்ந்த நாலு பேர் இடத்துல விளக்கங்களை கேட்டு எப்படியாவது இந்த ஒரு கம்பெனியில் இன்டர்வியூவில் நான் பாஸ் ஆகிடணும் அதே ஒரு வியாபாரம் ஒருத்தர் ஆரம்பிக்க இருக்கிறார் அந்த வியாபாரத்தை சார்ந்து எல்லா முயற்சிகளும் எடுப்பாங்க எல்லா தயாரிப்புகளும் செய்வான் பொருளாதாரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆலோசனைகளிலிருந்து பொருள் வாங்கக்கூடிய இடத்திலிருந்து விற்கக்கூடிய இடத்திலிருந்து இந்த இடத்திலிருந்து மக்கள் வருவாங்களா மாட்டாங்களா என்று அனைத்து விஷயங்களுமே யோசிச்சு இதில் இப்படியாவது நாம் வெற்றியை கண்டுடணும் இதிலிருந்து இருக்கக்கூடிய பலன்களை நாம் பெற்றுடணும் என்பதுதான் அனைவரின் விஷயமாக இருக்கும் அப்படி அல்லாஹத்தலாக கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி இந்த விஷயத்தில் நாம் முயற்சி எடுத்தோம் என்று சொன்னால் மற்ற விஷயங்களில் செய்ய வேண்டிய ஒரு முயற்சியை விட குறிப்பிட்டு இந்த ஒரு விஷயத்தில் கூடுதலான முயற்சியை செய்தோம் நன்மைகளை கொடுக்க கூடியிருக்கிறோம் அந்த முயற்சி என்பது ஒரு உலக விஷயங்களுக்காக அவ்வளவு முயற்சி எடுக்கிறோம் இப்படி பார்க்கலாமா அப்படி பார்க்கலாமா ஏதாவது ஒரு வகையில ஜெயிச்சிடணும் என்று ஒரு ஒரே இலக்கோடு பயணிக்கிறோமே இதை சார்ந்த நம்முடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையே கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மக்களை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கடந்து விட்டோம் நம்முடைய வாழ்க்கையை சற்று பின்னோக்கி சென்று நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு மூன்று வேளை பள்ளிவாசலில் தொழக்கூடியவர்கள் அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை மூன்று வேலையாகத்தான் போய் நான்கு வேலை பள்ளிவாசலில் தொழக்கூடியவர்கள் அதே தான் போய்கிட்டு இருக்குது ஐந்து வேலை என்றால் அல்ஹம்துலில்லா அல்லாஹுடைய அருள் ஐந்து வேலையும் நம் பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருக்கிறோம் ஆண்டு காலமாக தொழுது கொண்டிருக்கிறோம் கூடுதலாக என்ன ஆச்சு கூடுதலாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன முன்னேறியது ஒரு பிசினஸ்ல கூட சொல்லுவாங்க சேல்ஸ்ல மார்க்கெட்டிங்ல கூட சொல்லுவாங்க வியாபாரத்துடைய விஷயங்கள் வியாபாரத்துடைய சேல்ஸ் கூடலன்னு சொல்லி சொன்னா போன வருடத்தை விட இந்த வருடம் கூடலன்னு சொல்லி சொன்னால் உன்னுடைய வியாபாரம் அழிவின் பக்கம் போய் கொண்டிருக்கிறது என்பதற்கான விஷயமாக நீங்கள் பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் ஒருபோதும் இதிலிருந்து நீங்க சந்தேகமே பட வேண்டாம் வியாபாரமானது கூடிக்கிட்டே போகணும் இல்லை என்று சொன்னால் அது அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விடும் அப்படித்தான் நம்முடைய இபாதத்துகளும் இருக்க வேண்டும் ஒவ்வொரு ஆண்டு காலமும் என்னுடைய இபாதத்துல என்ன கூடிச்சு நான் என்ன விஷயங்கள் செய்துகிட்டு இருந்தேன் இந்த ஆண்டு என்ன கூடிடுச்சு இந்த ரெசல்யூஷன் ரெசல்யூஷன்லாம் சொல்லுவாங்களே அதெல்லாம் இஸ்லாம் எப்பொழுதும் நம்ம கையில கொடுத்ததுங்க வெறுமனே நோம்பு மட்டும் தான் என்னுடைய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது நான் நோமை மட்டும் வச்சுட்டு என்னுடைய விஷயத்த முடிச்சுப்பேன் என்பது பற்றி இல்லாமல் நான் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமாய்ந்த ஒரு விஷயம் அதிகப்படியான ஒரு அமலை செய்வதற்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கணும் இவ்வளோ ஆஃபரை வந்து கையில கொடுத்து முயற்சி செய் அதிகமான நன்மை கிடைக்கும் என்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டான் அந்த ஆஃபரை வைத்துக்கொண்டு அந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு எப்படி என்னுடைய நன்மையுடைய ஏட்டை அதிகரிக்க முடியும் நன்மையுடைய எடை அதிகரிக்க முடியும் என்ற ஒரு இலக்கோடு பயணிக்க கடமைப்பட்டு இருக்கிறோம் நவீனம் செல்லிசெல்லாம் அவர்கள் எப்படி தொழுதாங்க என்பதை நம்ம புரிந்து கொண்டால் கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுறாங்க நன்மை எல்லா விதமான பாவ மன்னிப்பு கிடைச்சிருச்சு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருச்சு எதுக்கு இப்படி தொழுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள் அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா இப்படி இறைவனுக்கு நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறான் நம்ம வாழ்க்கையில அந்த எட்டு ரக்காத்தோ அந்த மற்ற மற்ற விஷயங்களும் நினைச்சு பாருங்களேன் ஒரு தடவையாவது இந்த நிலைமைக்காவது யோசிச்சாவது பார்த்துருப்போமா அந்த எட்டு ரக்காத்த இரவு முழுவதும் நின்று வணங்கினார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவர்கள் நம்ம இரவு முழுவதும் நின்று வணங்கத பத்தி நம்ம இங்க பேச்சே இல்ல ஒரு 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 அவருக்குள்ள எப்படி ஸ்பீடா எக்ஸ்பிரஸ் தொழுகை ஸ்பீடான தொழுகை என்ற பேர்ல இப்போ இந்தோனேஷியால நடந்த ஒரு வீடியோ கூட அடிக்கடி லாபர் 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 ஓடக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோம் இதுதான் தொழுகையா இவ்வளவு ஸ்பீடாக ஓடக்கூடிய விஷயம் தானே நபிநாயகம் செல்லலாலும் இதுதான் காட்டி கொடுத்தாங்களா கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்றார்கள் என்று சொன்னால் குறைந்தபட்சம் நீங்க நினைச்சு பாருங்களேன் மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் சாதாரணமாக நின்று கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதுவும் அந்த காலத்துல இன்னும் உடல் வாக்கு இன்னும் உடனும் அதிகமாக தான் இருந்தது இந்த காலத்தை விட அப்படி சிந்தித்து பார்க்கிறோம் என்று சொன்னால் கால்கள் வீங்கும் அளவிற்கு நின்று தொழுது இருக்கிறார்கள் நீ எதாவது வைத்திருக்கிறோமா அந்த அளவுக்கு என்னதான் இருக்கிறது அப்படி அந்த தொழுகையில என்னதான் இருக்கிறது அந்த ருசியை புசித்த ஒருவரால் அதிலிருந்து வெளிவர முடியாதுங்க நீங்க நின்று ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று தொழுதுட்டீங்கன்னு வைங்க அதற்கு பிறகு அந்த வாய்ப்பு எனக்கு எப்போடா கிடைக்கும் அடுத்த நாள் இரவு எப்படா கிடைக்கும் ரமலானா இருக்கட்டும் ரமலா நல்லாத நாளா இருக்கட்டும் அந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும் காலையில எந்திரிச்சுக்கணுமே ரெண்டு மணிக்கு எந்திரிச்சுக்கணுமே மூணு மணிக்கு எந்திரிச்சுக்கணுமே என்ற ஒரு தேடல் வந்துருச்சு அதுல இருந்து உங்களை மீடவே முடியாது அவ்வளவு ருசியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த தகச்சூத்து தொழுகை எந்த விஷயத்தையும் பெருசா செய்ய வேண்டாம் நான் உடனே செய்ய முடியாது பாய் வேலை இருக்கு பாய் பண கஷ்டம் பாய் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போனோம் ஆயிரம் காரணங்கள் ஒரே ரிசல்ட் அல்லாஹால அதை ஒரேடியா மாத்தி கொடுத்துருவான் நீங்க என்னமோ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் உலக வாழ்க்கையை பத்தி பை இவ்வளவு போனோம் பாய் என்ன எல்லாருமே இருக்கும் காரணங்களும் உண்மை காரணங்களை தட்டி கழிக்க கிடையாது காரணங்கள் உண்மை தேவைகள் இருக்கிறது கடன் இருக்கிறது நாளைக்கு கடனை கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா கடன்காரங்கள் வந்து கேட்டுருவாங்க வாடகை கொடுக்கலன்னா ஓனர் வந்து கேட்பார் எல்லாம் உண்மை இதை தாண்டி வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சுவை என்பது இந்த சுவையை புசித்த ஒருவரால் அதிலிருந்து வெளிவரவே முடியாது அதனால தான் எல்லாமே இருக்குங்க நபிகள் நாயகம் செல்லலா வாழ்க்கையில நம்ம சொல்லுவாங்கல்ல பாய் அலமது நல்லா நல்ல ஹாப்பியா இருக்கிற நல்ல செட்டில் ஆயிட்ட எல்லாமே இருக்கு அல்லாஹத்துல கொடுத்துருக்க ஒரு சில பேர் சொல்ல கேட்டுப்பட்டிருக்கோம் அலமது இல்லா அல்லாஹத்துல அந்த நிலைமை எல்லாருக்கும் கொடுக்கட்டும் அந்த நிலைமையில இருக்கக்கூடிய நாட்டுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் செல்லலா லட்சம் இரவு முழுவதும் கால வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று வழங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம் இது சிந்தித்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழல்தான் இஸ்லாமிய சமுதாயம் தன்னுடைய வாழ்நாளில் கடந்து சென்று கொண்டிருக்கிறது நம்ம ஒரு விஷயத்தை முடிவு எடுப்போம் அதிகப்படியாக நின்று வணங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் செய்வேன் உலக தேவைகள் ஆயிரம் இருக்கிறது எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் இடத்துல மன்றாடி கேளுங்க குழந்தை போல துவா கேளுங்க இருப்பதிலேயே தலையாய இபாதத்து என்ன தெரியுமா இருப்பதிலேயே தலைவன் இபாதத்துக்கெல்லாம் தலைவன் எது தெரியுமா அல்லாஹுக்கு அடிமைத்தனம் செய்வதில்லை தலைமையாக இருக்கக்கூடியது இருக்கக்கூடியது என்ன தெரியுமா துவா கேட்பது சாதாரணமாக அடுத்த கட்டமாக கலைந்து விட்டு போறோமே வர வேலை தொடங்க நபராக இருந்தால் வலைக்கும் ரஹத்து அலைக்கும் ரமத்துள்ளா ஜூட்ன்றது போல ஓடக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கணும் எவ்வளவு துவாக்களை கத்து கொடுத்துருக்காங்க எவ்வளவு விஷயங்களை நம்ம கேட்க வேண்டும் எல்லாமே கிடைச்சிட்ட சூழல்லாம் எல்லாருக்குமே இருக்குது அப்படி எல்லாருமே இருந்தாலும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம வட இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் எப்பேற்பட்ட விஷயத்தினும் அந்த மக்களுக்காக துவா கேட்கலாமே அந்த துவாவை விட துவாவை விட அதிகப்படியான தூரத்தை அடைந்த மக்களாக நம்ம மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த துவாவை எவ்வளவு கேட்கணும் அல்லாக குழந்தை போல கேட்டு பாருங்க குழந்தை இல்லாத ஒரு பிரச்சனை இருக்கும் கேட்டு பாருங்க பணப்பிரச்சனை இருக்கும் அல்ல இடத்துல கேட்டு பாருங்க பிள்ளை சரியாக படிக்க மாட்டான் இல்ல சரியான ஒழுக்கத்தோடு இருக்க மாட்டேன் அல்ல இடத்துல குழந்தை போல இறைஞ்சு இறைஞ்சு கேளுங்க ஒரு அத்தா இடத்துல ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை ஒரு ஸ்டைல கேட்பான் மகன் ஒரு கேட்பான் மகள் ஒரு ஸ்டைல் கேட்பான் அத்தாத்தா வாங்கி கொடுத்துருக்கா வாங்கி கொடுத்துருக்கதா வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணி வாங்கி கொடுத்துருங்க கொடுத்துருங்க தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆரம்பத்தில் நம்ம தந்தையாக நம்ம தட்டி கழிப்போம் மறுபடியும் அத்தாத்தா வாங்கி கொடுங்க கேட்பாங்க பாருங்க அந்த விட்ட கூடுதலான ஒரு அழுத்தத்தோடு அல்லாஹிடத்துல நீங்கள் மன்றாடி கேளுங்கள் இரவு உங்களும் நின்று வணங்கி அல்லா இடத்துல ரப்பே நான் உனக்காகத்தான் செஞ்ச வர யாருக்காகவும் கிடையாது நான் நினைச்ச அந்த நேரத்துல தூங்கி இருக்கலாம் ஆனா உனக்காக செஞ்ச நீ எனக்கு தா கோடிகளை தா லட்சத்தை தா எனக்கு வியாபாரத்துல ஒரு பறக்கத்தை தான் எனக்கு குடும்பத்தை தான் எனக்கு திருமணத்தை தான் எனக்கு குழந்தையத்தா அதிகப்படியான ரிஸ்கத்தா அல்லாஹிடத்துல கேளுங்கள் அல்லாஹத்துல கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறான் எப்படி வாழ்க்கை மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் அதனால தான் அல்லாஹத்தில் இந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்கிறான் கிடைச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போறது நம்ம சொல்லுவோம் இல்லையா நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்குதுங்க வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு உண்மையா எந்த விஷயமும் கிடையாது அல்லாஹத்தில் கொடுப்பான் வேற யாரும் மனுஷங்க கொடுக்க மாட்டாங்க மனுஷங்க கொடுக்க மாட்டாங்க அல்லாஹத்தால் ஏமாத்த மாட்டான் அல்லாஹத்தில் சொன்ன வாக்குறுதி உண்மை அதிகப்படியான அமலை செய்யணும் என்று கேளுங்க என்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான செய்யணும் என்று கேளுங்க கொடுப்பதற்கு அவன் தயாரா இருக்கிறான் நம்ம நீயத்து கூட வைக்காம ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பது இங்கே நிதர்சனமாக நாம புரிந்து கொள்ள முடியும் நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்கான மேனுவல் தான் இந்த குரான் அது எப்படி வரணும்ன்ற வரக்கூடிய விஷயம் தான் இந்த குரான் குரானில் நான் பாட்டில் ஒரு பொருள் வந்துருச்சு அந்த பொருளை எப்படி பயன்படுத்தணும் கண்ணால் எப்படி பார்க்குறோமோ மற்றவங்க பெரியவங்க எப்படி அந்த விஷயம் ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்களோ அப்படியே ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அந்த மேனுவலை கடைசி வரைக்கும் படிக்கல அந்த பெரியவர் தவறா சொல்லிக் கொடுத்திருந்தாலும் அவரும் செய்து கொண்டிருப்பார் சரியாக நாடி அதை சரியாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்ன பண்றீங்க சைனா இருக்குன்னு வைங்க அதை மனப்பாடம் பண்ணக்கூடிய மக்களையும் பார்க்கிறோமே தவிர அமல்படுத்தி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம் என்று கேட்டால் ஆக குறைவாக மாறிவிட்டதே சகோதரர்களை நினைச்சு பாருங்களேன் குரான் என்பது எப்பேற்பட்ட ஒரு அழகான விஷயம் அதுதான் உங்களுக்கு நேர்வழி காட்டும் ஜாலிக்கல் கித்தாபு ஹுதலில் முத்தகீன் இது இறைவேதம் எந்த சந்தேகமும் கிடையாது ஹுதலில் முத்தகீன் இறையச்சம் முடியவருக்கு இதுதான் வழிகாட்டும் வேற எதுவுமே வழிகாட்டாது இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த இவங்க ஒரு மாதிரியா சொல்றாங்க அவங்க ஒரு மாதிரியா சொல்றாங்க இத்தனை பிரச்சனை வருது அதுக்கு மூல காரணம் குரானுடைய மொழிபெயர்ப்பும் குரானுடைய விஷயம் வாழ்க்கையில் இல்லாத மட்டுமே சகோதர சகோதரிகள் நினைச்சு பாருங்களே அந்த விஷயம் எவ்வளவு அல்லாஹத்துல சொல்லி காட்டுகின்றான் யா வண்ணாசு அழைக்கிறான் யா இல்லது நாமனும் நினைக்கிறா அத்துணை விஷயங்களும் குரானில் ஒளிந்து கொண்டிருக்கிறது ஆனால் நாம் படிப்பதற்கு அவ்வளவு தயக்கம் எத்தனையோ மக்கள் படிக்காதீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் கூட இஸ்லாமிய மக்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அல்லாஹ் காப்பாத்தன் புரியாது உங்களுக்கு அறவி தெரியாது எப்பேற்பட்ட வித்தைகள் எல்லாம் காமிக்கிறாங்க அல்லாஹ் காப்பாத்தன் அல்லாஹத்துல குரான்ல சொல்லும் பொழுது வழக்கது எஸ் குரான் அல்ல திக்ரி அல்மின் முதக்கிர் குரானை விளங்குவதற்கு ஈஸியாக்கி இருக்கிறோம் எளிதாக்கி இருக்கிறோம் யாராவது லெசன் வாங்க மாட்டீங்களா யாராவது படிப்பினை பெற மாட்டீங்களா கேக்கிறது அல்லாஹ் அல்ல ஈஸின்றான் இங்க உட்காந்து கொண்டு நான் படிச்சவன்ற பேர்ல டஃப் நீ படிக்காத உனக்கு புரியாது நீ மரம்ட உனக்கு ஏறாது நீ பாடம் எடுக்க கூடாது யாரு சொன்ன விஷயம் வாழ்க்கையில் என்ன மாற்றுத்தேன்னு நன்மை இருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது அலீஃபுக்கு பத்து நன்மை லாமுக்கு பத்து நன்மை மீமுக்கு பற்ற நன்மை எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்ன உள்ளத்தை புரட்டி போடக்கூடியது இந்த திருமறை குரான் அல்லாஹுத்தலா சொல்லக்கூடிய விஷயம் பத்தொன்பது ஐம்பத்தெட்டில் வரக்கூடிய விஷயம் இதா சமீதும் ஆயாத்தும் ரஹ்மானன் ரஹ்மானுடைய வசனங்கள் அவன் செவியுற்றால் ஹர் சுஜதன்ம புக்கியா அல்லதுவர்களாக சஜிதாவில் விழுவார்கள் அந்த ஐந்து முறை ஆறு முறை அவ்வளோ குவான்டிட்டியை ஓதி ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு காட்சியும் நம்ம பார்க்கும் நன்மைகளை கிடைக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது குரானை படிக்க படிக்க உள்ளத்தை புரட்டி போடும் சகோதரர்களை எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த ரமலான் மாதத்தில் அந்த ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம் எல்லாம் ஒரு தடவையாவது நான் ஃபுல்லாக படித்து முடிக்கணும் மொழி பெயர்போடு எந்த மொழியும் நாம் சொல்லக்கூடிய தேவை இல்லை உங்களுக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியில் அதிகப்படியாக ஓதுங்க தமிழ் தெரியுமா இங்கிலீஷ் தெரியுமா மலையாளம் தெரியுமா தெலுங்கு தெரியுமா ஆங்கிலம் தெரியுமா எப்படி தெரியுமோ நீங்கள் தாராளமாக குரானை என்ன சொல்லுகின்றான் அந்த விஷயம் என்ன இருக்கிறது அல்லாஹத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன வாழ்க்கை வாழக்கூடிய மேனுவல் இதுதானே இதை வைத்து தானே வாழ்க்கை வாழணும் என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது தவறு இருந்தால் நான் சீர்படுத்தி கொள்வேனே அல்லாஹத்தில் வட்டியை எத்தெடுத்துருக்கிறான் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் மோசடி செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் இது அனைத்து தொழு சொல்லியிருக்கிறான் அல்லாஹை தான் வணங்கணும்னு சொல்லியிருக்கிறான் எந்த நோய் கொடுத்தாலும் அல்லாஹடத்துலேருந்து வந்தது நோய் நிவாரணம் தருவது அல்லாஹ் மட்டும்தான் என்ற விஷயம்லாம் எப்போங்க தெரியும் இதோ இப்போ கூட இருக்கிறாங்களே இந்த செலஃப் ஜாக் ஆல் அதீஸ் என்ற பேரில் இருந்துக்கிட்டு நோய் வந்தால் சூனியகாரம் செஞ்சிருப்பான்னு சொல்லிக்கிட்டு அல்லாஹ் அல்லாஹால காப்பாற்றும் எப்போ விளக்கம் கிடைக்கும் குரான் ஓதனை மட்டும்தான் கிடைக்கும் வேறு எப்போவுமே நமக்கு கிடைக்காது எப்போ ஏற்பட்ட ஒரு ஏமாற்றுதல் வேலையை யார் கொண்டு வந்தாலும் தவிடுபடி ஆக்கக்கூடியது குரானுடைய இல் மட்டுமே சகோதரர்கள் எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருந்து நம்முடைய வாழ்க்கையில் இருந்து நம்ம இப்போ இருக்கிறோமோ அறப்பே நான் இதை விட சிறப்பான ஒரு இடத்திற்கு நான் செல்லணும் அந்த தரஜாவை நான் அடையணும் அதற்கு எந்தெந்த வழிமுறைகள் எனக்கு இருந்து கொண்டிருக்கிறதோ எனக்கு தா அல்லா இடத்துல கேளுங்க அல்லா இடத்துல நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கேளுங்க தர்காவை கட்டி கொண்டு தர்கா கிட்ட வந்து கேளுங்க அந்த ஆளுங்க கிட்ட வலியுள்ளா கிட்ட வந்து கேளுங்க உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும் இல்லையே எந்த ஈயாக்க நாபது ஐயாக்க நஸ்தையின் ரப்பே உன்னிடத்துலதான் உதவி தேடுறேன் நீ ஏன் எனக்கு கொடுக்கணும் அல்லா இடத்துல ஒவ்வொரு தடவையும் நம்ம கேட்கிறோமே உன்னிடத்துலதான் உதவி தேடுறோம் என்று கேட்கிறோமே அல்லா இடத்துல உதவி தேடணும் அல்லாஹத்துல சொல்லிட்டானே அப்ப ஏங்க நீங்க தர்காவுக்கு வர சொல்றீங்க என்று கேட்கக்கூடிய கேள்வி அந்த வார்த்தைக்கான அர்த்தமே நமக்கு தெரியாமத்தான் முப்பது நாற்பது ஆண்டுகளாக நம்ம வாழ்க்கை ஓடிவிட்டது சகோதர சகோதரிகளை நினைச்சு பாருங்க நம்முடைய விஷயங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ரமலான் மாதத்தில் எத்துணை நல்ல மல்கள் நம்மால் செய்ய முடியுமோ எந்த விஷயமும் கிடையாது யாரும் உங்களை தடுப்பதற்கு இங்கே கிடையாது யாராவது தடுக்கிறாங்களா யாராவது செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களா கிடையவே கிடையாது இவருடைய வாழ்க்கை இவ்வளவு நாட்டி ஓடி கொண்டிருக்கிறது எல்லா இடத்துல துவாசையும் எல்லாத்துல பாருங்க ரப்பே வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு பண பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்கு கூடுதலாக நேரத்தை நான் நிபாதத்தில் செலவிட்டா இதுக்கெல்லாம் நேரம் செலுத்த முடியாது போடுவோம் துவா கேளுங்க ரப்பே லாபத்தை ரெட்டி என் சம்பளத்தை ரட்டி பாக்கிதான் நீ நினைச்ச ஒரு விஷயமா உலகத்தில் இருக்கக்கூடிய உலகத்தை படைச்சது அவன் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் செல்வத்தை படைச்சது அவன் தான் அதை கணக்கிட்டு கொடுப்பதும் அவன்தான் கணக்கில்லாமல் கொடுப்பதும் அவன்தான் அல்லா இடத்துல கேளுங்க ரப்பே லாபத்தை பார்க்க சம்பளத்தை பார்க்க குடும்பத்தை மகிழ்ச்சியாகத்தான் எனக்கு குழந்தைய தான் அனைத்தும் தா நானும் உன்னுடைய விஷயத்தை சிறப்பாக செய்து கொண்டிருப்பேன் கண்டிப்பாக செய்வேன் என்று அல்லா இடத்துல நீங்கள் மன்றாடுங்கள் நீங்கள் கேட்டு பாருங்களே ஒரு தடவையே வாழ்க்கை மாற்றி பாருங்களேன் இவ்வளவு நாள் ஓயிடுச்சு பாய் வாழ்க்கையிலே ஒரே கஷ்டமா போயிட்டு இருக்குது பாய் அப்படியே எத்தனை பேர் இந்த வார்த்தையில கேள்விப்பட்டிருப்போம் எத்தனை எவ்வளோ முயற்சி செஞ்சுட்டேன் பா இந்த வியாபாரம் பண்ணி பார்த்துட்டு அந்த வியாபாரம் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே செட்டார மாதிரி தெரியல அந்த விஷயத்துல முயற்சி எடுப்போமே ட்ரை பண்ணி பாருங்க அல்ல உதவி கிடைக்கும் பொழுது அந்த ருசியை நீங்கள் குசிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் அதிலிருந்து இருந்து வெளிவரவே முடியாது துணை விஷயங்களை அல்லஹா உள்ளுக்குள்ளேயே வைத்து நினைத்து பார்க்காத வகையில் அல்லாஹு உங்களுக்கு உணவளிப்பேன் என்று இரையச்ச முடியவர்களுக்கு அல்லாஹு வாக்களிக்கின்றான் அதை நோக்கி ஓடக்கூடியவர்களாக இருப்போம் இறுதியாக அதுக்கு அல்லாஹத்தூஹா சொல்லி காட்டுகின்றான் இறைவனத்தில் பாவ அனுப்பி தேடுங்க அதிகப்படியாக பாவம் அனுப்பி தீடு அல்லாஹத்தா மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் இரு சில அலைக்கும் எதிராரா வானத்திலிருந்து மலையை உபனீன் உங்களுக்கு பிள்ளைகளை கொண்டும் செல்வங்களை கொண்டும் அல்லாஹத்தில் உதவி செய்வான் அதிகப்படியாக பாவம் மன்னிப்பு கிடைத்தால் செல்வங்கள் மூலமும் பிள்ளைகள் மூலமும் அல்லாஹத்தில் மிகப்பெரிய ஒரு அருளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் நமக்கு கொடுக்கப்பட்டவாக அதன் பிறகு இரு சில சமாய அலைக்கும் எதிராரா மலையை கொடுப்பான் யுந்திது கும்பி அம்பாரின் வனின் வயசெல்லக்கும் ஜன்னாட்டின் ஜெல்லக்கும் அன்னஹாரா சொர்க்கத்தையும் கொடுப்பான் சொர்க்கத்தில் ஆறையும் கொடுப்பான் எல்லாமே எதுக்கு பாவம் மன்னிப்பு கிடைக்கக்கூடிய மக்களுக்கு உலகத்திலும் வெற்றி மறுமையிலும் வெற்றி அதனை தாண்டி அல்லாஹு தலா ரெண்டு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றான் அவர் பதியக்கூடிய ஒரு செய்தி என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அதே போல் நானும் அவன் இடத்துல நடந்து கொள்வேன் என்னை அவன் நினைவு கூறும் பொழுது நானும் அப்படி நினைவு கூறுவேன் கண்டிப்பாக அல்லாஹு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் இப்படி வாழ்க்கை நான் என்ன யோசிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் கல்புக்கும் அவனுடைய விஷயத்துக்கும் மத்தியில் இருப்பது அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த இடத்தில் அல்லாஹால சொல்லி காட்டுகின்றான் அவன் ஒரு அவையோர் மத்தியில் என்னை நினைவு கூர்ந்தால் ஒரு சபை இருக்குது அல்லாஹை பயந்து கொள்ளுங்க அல்லாஹை கொஞ்சம் பண்ணி தொழுதுட்டு வந்துருவோம் ஒரு சபையில இருக்குது பேச்சுக்கிட்டே இருக்கிறாங்க தொழுது வர தொழுவோம் அல்லாஹை பற்றி ஒரு சபையோர் மத்தியில் நினைவு கூர்ந்தால் அதை விட சிறப்பான சபையில் அவனை பற்றி நான் நினைவு கூறுவேன் என்று அல்லாஹத்துல சொல்லிட்டு அவன் ஒரு ஜான் அளவு நெருங்கினால் முழங்களவு நெருங்குவேன் என்று அல்லாஹத்துல சொல்றாங்க டே நீ வணங்குனா வணங்க இல்லாட்டி போடான்னு சொல்றது எவ்வளவு நேரம் எல்லாம் நம்மளை பார்த்து ஆப்டர் ஆல் அடிமை பேச கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஒரு நரம்ப சுண்டி விட்டாங்கனா முடிஞ்சிருச்சு நடந்து வந்த நாம ஜன தூக்கிட்டு போகக்கூடிய காட்சி தான் இருக்குது நன்மை செய்யடா அப்படின்னு நல்லா தலை ஜான் அளவு நெருங்கினால் முழமளவுக்கு நெருங்குவேன் முளமளவு நெருங்கினால் இரு கைகளை விரித்து அவனை நான் வரவேற்பேன் என்ற அளவுக்கு அல்லாஹத்தில் சொல்லி காட்டுகின்றான் அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் ஓடி வருவேன் என்று அல்லாஹத்தில் சொல்லிக்கின்றான் ஒரு ரப்புக்கு இது தேவையாங்க ஒரு கட ஓடர் செய்வாரா வீட்டு அத்தா செய்வாரா எவடி அண்ணன் செய்வாரே மனைவி செய்வாளா எவடை கணவன் செய்வாரா இல்லையே படைத்த ரப்பு சொல்கிறான் என்னை நோக்கி நீ நடந்து வா ஒரு முயற்சியே எடு ஒரு நீயத்து வை டோனை எக்ஸ்ட்ரா தொழு டோ எக்ஸ்ட்ரா வான விவாதத்தை செய்யணே எனக்கு நேரான வழியா காட்டு எல்லா இடத்தையும் நோக்கி கொஞ்சம் நகர்ந்து போங்க அல்லாஹ் நடந்துவாங்க ஓடி வரேன்னு சொல்றான் ரப்பு யாருக்கும் இந்த ஆஃபர் கிடையாதுங்க நமக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறான் அல்லாஹால எப்ப ஏற்பட்ட அருள் கொடுத்திருக்கா பாருங்க இது அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தை அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான் இதுவும் புதியப்பட்ட ஒரு செய்தியான புகாரியில ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாக பதியப்பட்ட செய்தி அல்லாஹு சொல்லுகின்றான் கடமையான ஒன்றை தவிர என்னுடைய பிரியத்தை யாரும் பெறுவது கிடையாது நம்ம கடமையான தொழுகை தொழுகிறோம் கடமையான நோம்பு வைக்கிறோம் இதெல்லாம் இருக்கும் இருக்கிறதுனால தான் பிரியம் கிடைக்குது அந்த பிறகு அதெல்லாம் நஃபிலான இபாதத்துகள் மூலம் அவன் நெருங்கிக்கிட்டே இருக்கிறான் என்னுடைய க்ளோஸ் ஆகிட்டே இருக்கிறான் அல்லா இடத்துல நெருக்கம் என்பது கூடுதலான நஃபீல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவான இபாதத்துக்கு மூலம் ஹத்தா எக்ஸ்ட்ராவானு ஒரு கட்டத்தில் அவன் வந்துகிட்டே இருக்கான் நஃபிலான செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் ஒரு கட்டத்தில் அவனை நான் நேசிச்சிடுறேன் நேசிச்சுட்டு பிறகு அல்லாஹத்தா சொல்கின்றான் வரக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம பார்க்கின்றோம் முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் நேசிச்சுட்ட பிறகு அல்லாஹத்தா சொல்கின்றான் அவன் கேட்கிற காதாக நான் மாறிடுறேன் பார்க்கிற கண்ணாக நான் மாறிடுறேன் பற்றுகிற கையாக நடக்கிற கால்களாக நான் மாறுகிறேன் கேட்டதை எல்லாம் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் சகோதரர்களே அந்த நஃபிலான இபாதத்துகள் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் அது அது என்ன அது அப்படின்னு நம்ம புரிய வைக்கக்கூடிய விஷயமும் இந்த கூடுதலான இபாதத்துகளில் இருந்து கொண்டிருக்கிறது நீயத்துல தான் அனைத்தும் இருக்கிறது இன்னமல் ஆமால் நீயா செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்து தான் ரப்ப நான் கூடுதலாக ஆக்குவேன் எனக்கு லாபத்தை நீ தான் பெருசாகி தரணும் எனக்கு யாருமே எனக்கு தெரியாது எந்த எந்த நபரையும் நான் நம்ப மாட்டேன் யாரையும் எனக்கு கிடையாது நீ எனக்கு தா லாபத்தை ரெட்டிப்பாக்கித்தா அதிகமான அமல்களை நான் செய்கிறேன் என் குடும்பத்தை செய்ய வைக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளும் செய்கிறேன் என்று ஒரு நீயத்தை வைங்க இன்னமல் ஆ மாலுபி நீயா செயல்கள் அனைத்தும் எண்ணத்தை பொறுத்து தான் அதிகப்படியான இபாதத்தை நோக்கி ஓடுவோம் குரான் ஓதுவோம் தொழுவோம் நன்மைகள் செயவோம் அதிகப்படியான துவா செய்வோம் என்ன அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்குது அந்த வாய்ப்பு அதிகமாக சதகா செய்வோம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செய்த விஷயம் இந்த சதகாவும் நாம் அதிகமாக செய்வோம் இன்ஷா அல்லாஹ் والله இறைவன் இடத்துல அதிகபடியான நன்மைகள் பெற கூடியவர்களாக நாம் அனைவரும் ஆவோம் அல்லாஹ் த அதற்கான அருளை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த என்னுடைய குறையை முடித்துக் கொள்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் தௌபாரஹ் அல்லாஹ் அக்பர் உள்ளாஹு